சகோதரிகளே, உங்கள் முன்பு நான் பெற்றோரை பேணுதல் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ். உயர்ந்தவனாகிய அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். 29வது அத்தியாயமான சூரத்தில் அன்கபூதில் 8வது வசனத்தில் அல்லாஹ் கூறும்போது, பெற்றோருக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என மனிதனுக்கு நாம் கட்டளையிட்டோம். இந்த வசனத்திலிருந்தே பெற்றோருக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று தெரிகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறை தூதர் அவர்களே, என அழகிய அழைப்புக்கு மனிதர்களில் அதிக தகுதி வாய்ந்தவர் யார் என்று கேட்டார்கள். உன் தாய் என்று கூறினார்கள். பின்பு யார் என்று கேட்டார்கள். உன் தாய் என்றார்கள். பிறகு யார் என்று கேட்டார்கள். உன் தாய் என்றார்கள். பிறகு யார் என்று கேட்டார்கள். உன் தந்தை என்றார்கள். ஆதாரம் முஸ்லிம். ஆனால் இன்று பெரும்பாலான மக்கள் தாயை தவிர மற்ற அனைவரிடமும் அன்பாகவும் தோழமையுடனும் இருக்கின்றனர். ISLAM மார்க்கம் மட்டுமே தாய்க்கு முன்னுரிமை கொடுக்கிறது. மற்ற மதத்தில் இப்படி ஒரு சிறப்பு இல்லவே இல்லை. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதன் மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், முதிய வயதுடைய பெற்றோர்களில் இருவரோ அல்லது ஒருவரோ இருந்தும் சொர்க்கம் நுழைய முடியாமல் போன மனிதன் நாசமாகட்டுமாக, நாசமாகட்டுமாக, நாசமாகட்டுமாக. நூல் முஸ்லிம். ஆனால் இந்த ஹதீஸிலிருந்தே வயது முதிர்ந்த பெற்றோர் நமக்கிருந்து நாம் சொர்க்கத்தை பெறவில்லை என்றால் நமக்கு நாசம் உண்டாகட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள். ஆனால் இன்று பெரும்பாலான மக்கள் முதிய வயதுடைய தன்னுடைய பெற்றோரை கவனிக்க எரிச்சல் பட்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகின்றனர். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, பெற்றோரை பேணி சொர்க்கத்திலும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தில் அல்லாஹ் உங்களையும் என்னையும் சேர்த்தருள்வானாக என்று பிரார்த்தித்து எனது உரைக்கு திரையிடுகிறேன். வாஹித்தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்ததாக அஸ்-சஃபுல் அவ்வல் பா என்ற வகுப்பை சார்ந்த ஆசிரியையான மீரா அவர்கள் அவர்களுடைய மாணவிகளின் வெற்றியை நடத்த வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அஸ்ஸஃபுல் அவல் பா. முதலாவதாக பாங்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனா வந்த பிறகுதான் தொழுகை கடமையாக்கப்பட்டது. தொழுகை கடமையாக்கப்பட்டதும் எப்படி நாம் தொழுகைக்கு வந்து அழைப்பு விடுப்பது என்று சஹாபாக்கள் மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை செய்தார்கள். அப்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையை வந்து சொன்னார்கள். முதலாவதாக ஒரு மனிதர் சொல்கிறார், நாம் தீப்பறி வைப்பதன் மூலம் மக்களை வந்து தொழுகைக்கு அழைக்கலாம் என்று கூறினார். இன்னொரு மனிதர் கொட்டடிப்பதன் மூலம் மனிதர்களை வந்து பாங்குக்கு வந்து அழைக்கலாம் என்று கூறினார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், நாம் ஒருவரை வந்து பாங்கு சொல்ல சொல்லி அவர் மூலமாக அனைவரும் பள்ளிக்கு வருவோம் என்று கூறினார்கள். இதை இப்படித்தான் பாங்கு வந்து எப்படி வந்து சொல்வது அப்படிங்கிறது வந்து அறிமுகமானது. முதல் முதலாக யார் பாங்கு சொன்னார் என்று பார்த்தால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொன்னார்கள். இன்று ஒரு நாளைக்கு 5 முறை ஒவ்வொரு பள்ளிகளிலும் பாங்கு வந்து சொல்லப்படுகிறது. அந்த பாங்கை நம்மளுடைய கோடைக்கால பயிற்சி முகாம் மாணவர்கள் இப்போது பாங்கு சொல்வார்கள். எஸ் முகமது இப்ராஹிம். வாங்க.
சொல்லுவா.
ஆமா, வாங்க சொல்லு. அதுல சொல்லுல, காதுல வைங்கன்னா காதுல வை.
ஆ திருப்பவா?
இந்த வாங்க, இதெல்லாம் வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ.
ஆ
அந்த தலையில வேண்டாம், வேண்டாம். கொண்டாத.
சொல்லுவா. எப்படி? ஆ அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ். ஆமா சாரி, தப்பு. சரி பஸ்ல சொல்றேன். அவர் என்ன சொல்லுவா அது வந்து சரி சரி மறந்துட்டு சொல்றேன். பஸ் வந்து அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஸ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். ஹய்யா அஸ்ஸலாஹ், ஹய்யா அஸ்ஸலாஹ், ஹய்யா அல்-ஃபலாஹ், ஹய்யா அல்-ஃபலாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்.
MA. Muttasir Ahmed.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்.
M. Ahmed Safi.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
எஸ் அர்ஷத் இக்ரம்.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. وأشهد أن محمدا رسول الله. هيا على الصلاة. هيا على الصلاة. هيا على الفلاح. هيا على الفلاح. الله أكبر، الله
أكبر. لا إله إلا الله.
M Ahmad Sadiq.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. السلام عليكم.